ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். பாருங்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, எண்ணத்தை உண்போம் உணவு, எண்ணத்தை குடிப்போம் தண்ணீர், எண்ணத்தை உடுப்போம் ட்ரெஸ், இப்படிப்பட்ட காரியங்களுக்காக கவலைப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதெல்லாம் அவசியமான தேவைகள். ஆகவே இதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய தேவைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆகவே நாம் கவலைப்படக்கூடாது. மாறாக கர்த்தரை நாம் நன்றாக துதிக்க வேண்டும், ஸ்தோத்தரிக்க வேண்டும். முதலாவது நாம் அவருக்கு ஆமென் நாம் இடம் கொடுக்கிற பொழுது, கர்த்தரை நாம் தேடுகிற பொழுது, இதெல்லாம் ஆமென் ஆண்டவர் இந்த தேவைகளை சந்திக்க அவர் வல்லவராக இருக்கிறார், அவர் நல்லவராக இருக்கிறார். ஆகவே அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, கிறிஸ்துமஸ் வருகிறது, ட்ரெஸ் எடுக்கணும், பல தேவைகள் இருக்கும். ஆனாலும் கவலைக்கு நாம் இடம் கொடாமல் அல்லது கவலை நம்மை மேற்கொள்ள விடாமல் ஆண்டவரை நன்றாக துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியோடு இருப்போம். கர்த்தர் எல்லா தேவைகளை அறிந்திருக்கிறார். அவர் அந்தந்த வேலையில ஆமென் அழகாய் சந்திப்பார். அல்லேலூயா. ஆமா, இந்த பேசுகிற எனக்கும் தேவைகள் இருக்கிறது. ஆனாலும் கர்த்தரை நன்றாக துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். கிறிஸ்து பிறப்பின் மாதம் இந்த மாதம் மன மகிழ்ச்சியோடு ஆண்டவரை நாம் துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம், நன்றி சொல்லுவோம். கர்த்தர் எல்லா தேவைகளை அதன் வேலையிலே நேர்த்தியாய் சந்திப்பார். அல்லேலூயா. கர்த்தரை நம்பிய ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கர்த்தரை நம்பிய ஜீவிப்போம். ஆண்டவரே ஸ்தோத்திரம்பா. அப்பா ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு நீங்க பேசுங்கப்பா. எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதபடிக்கு ஆண்டவரே முதலாவது உம்மை தேடட்டும். ஆண்டவரே அப்பா உம்மை நோக்கி பார்க்கட்டும், உம்மை துதிக்கட்டும், ஸ்தோத்தரிக்கட்டும், உமக்குள் மகிழ்ந்து இருக்கட்டும். அவர்கள் தேவைகள் எல்லாம் சந்திங்கப்பா. கிறிஸ்துமஸ் வருகிறது ஆண்டவரே, எல்லோருடைய தேவைகளை சந்திங்க, ஆசீர்வதிங்க. வேலைகளை, ஊழியங்களை, பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, அற்புதமாய் நடத்துங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.